டிரைவரே இல்லாமல் இயங்கும் ஓர் அதிசய கார். எலான் மஸ்கை மிரள வைத்த இந்தியா. உலக விஞ்ஞானிகளையே வாயடைக்க வைத்த இந்திய மாணவர்கள். இப்போ இருக்கிற இந்த நவீன உலகத்துல வானத்துல பறக்கிற கார், தண்ணியில மிதக்கிற கார்லாம் கூட பார்த்திருப்போம். ஆனா இந்த கார்லாம் டிரைவர் இருந்தா மட்டும்தான் ஓடும். ஆனா டிரைவரே இல்லாம ஒரு கார் ஓடும்னு சொன்னா நம்ப முடியுதா? அதுவும் நம்ம இந்தியால உருவாக்கிருக்காங்கன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமா, ஓட்டுநரே இல்லாம சர்வ சாதாரணமா ஓடுற காரை இந்தியாவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. சாலையில ஒரு குழி இருந்தாலோ இல்ல கார் போயிட்டு இருக்கப்பவே மிருகங்கள் குறுக்க வந்தாலும் கூட அதுக்கு எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத வண்ணம் இந்த காரை உருவாக்கிட்டு வரதாகவும் சொல்லப்படுது. ஆறு வருஷமா கிட்டத்தட்ட இதுக்காக ஆறு வருஷமா இரவு பகலா மாணவர்கள் இதுக்காக உழைப்ப போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது.